அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய அருள் வளமிக்க ரமலானுடைய மாதத்தில் அவனுடைய கடமையை லோகர் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய வார்த்தைகளை செவியேற்பதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானோ தாலா நம் அனைவருக்கும் அவனுடைய மார்க்கத்தை புரிந்து அதன்படி நடப்பதற்கு அருள் செய்வானாக. இஸ்லாத்தினுடைய தனித்துவத்தில் இஸ்லாத்தினுடைய கொள்கை, அடிப்படை கொள்கையில், குறிப்பாக கடவுள் கொள்கையில் அது கூறும் ஒரே ஒரு அம்சத்தை நேற்று நாம் பார்த்தோம். இன்று இஸ்லாம் கூறும் வழிபாடுகளில் மிக முக்கியமான ஒரு வழிபாடு தொழுகை. தொழுகை ஏனைய மதங்களில் உள்ள வழிபாடுகளில் இருந்து பல வகைகளில் இது தனித்துவம் பெற்று திகழ்கிறது. மனிதன் கடவுளை நினைப்பது அவனுடைய கடமை என்று ஒவ்வொரு மதமும் சொல்கிறது. அதற்காகத்தான் மனிதர்கள் வாரத்துக்கு ஒரு முறை தங்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு வந்து வழிபாடுகளை செய்துவிட்டு செல்கின்றனர். கடவுள் அவர்களை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக. ஏனென்றால் மனிதன் தவறு செய்கிறான், பாவங்கள் புரிகிறான். வாரம் முழுவதும் அவனுடைய வாழ்க்கையில் தவறுகளும் பாவங்களும் பெருகி வருகிறது.
பிறகு அவன் வாரத்துக்கு ஒரு முறை வழிபாட்டு தலத்துக்கு வந்து காணிக்கைகளை செலுத்திவிட்டு அவன் இறைவனை வழிபட்டு விட்டால் அவன் செய்த பாவத்துக்கு அது பரிகாரமாக ஆகிவிடும் என்று அவன் எண்ணுகிறான். ஆனால் இஸ்லாம் இதற்கு நேரு விதமாக சொல்லி காட்டுகிறது. என்ன? மனிதன், கடவுள் மனிதனை மறக்க மாட்டான், ஆனால் மனிதன் கடவுளை மறந்து விடுகின்றான். இதனால் தான் அவனுக்கு ஒவ்வொரு நாளும் பள்ளிவாசலுக்கு வந்து கடவுளை நினைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதுவும் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 5 தடவை நினைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஏன்? மனிதன் கடவுளை மறந்து விடுவான், கடவுள் மறக்க மாட்டான். மனிதன் என்ன செய்யறான்? கடவுளை மறந்துடுறான். அவன் மறக்க கூடாது என்பதற்காக தினமும் நீ பள்ளிவாசலுக்கு வா, ஒரு நாளைக்கு 5 தடவை வா, வந்து கடவுளை வழிபட்டு போ என்று சொல்கிறது. உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம். வைகறை தொழுகை, அதிகாலை தொழுகை, ஃபஜ்ர் தொழுகைக்கு ஒரு முஸ்லிம் வருகிறான், பள்ளிவாசலுக்கு வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஃபஜ்ர் தொழுகையை முடித்துவிட்டு தன்னுடைய வேலைகளிலே அவன் ஈடுபடுகிறான், வியாபாரத்தில் ஈடுபடுகிறான், தொழிலில் ஈடுபடுகிறான் என்று சொன்னால் அவன் என்ன செய்வான்? கடவுளுடைய ஞாபகம் அவனுக்கு வரும். அவனை மனதிலே கொண்டு அவனுடைய தொழிலிலே வேலையிலே நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டான், மோசடி செய்ய மாட்டான், ஏமாற்ற மாட்டான். ஏன்? அடுத்த தொழுகைக்கு நம்ம போய் அல்லாஹ்வின் முன்னிலையில நிற்க வேண்டியிருக்கிறது, லொகருக்கு போய் நிற்க வேண்டியிருக்கிறது. அவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். எந்த மூஞ்சியோடு அவனுக்கு முன்னால் நாம் நிற்பது? இவ்வளவு பித்தலாட்டங்களையும் செய்துவிட்டு அவனுக்கு முன்னால் நின்று தொழுது விட்டு வந்தால் அது எப்படி சரியாகும் என்று அவன் நினைப்பான். அதே போல லுகர் தொழுது விட்டு செல்கிறான், அவனுடைய வியாபாரத்தில் ஈடுபடுகிறான். அவன் துரோகம் செய்ய மாட்டான், ஏமாற்ற மாட்டான். ஏன்? அசலுக்கு வர வேண்டியிருக்கிறது. அசலுக்கு நாம பள்ளிவாசலுக்கு வந்து அவனுடைய அல்லாஹ்வுடைய முன்னிலையில் நின்று தொழ வேண்டியிருக்கிறது. நாம் தப்பு பண்ணக்கூடாது என்று அவன் எண்ணுகிறான். இது ஒரு நேரம் இல்லாட்டியும் ஒரு நேரத்துல அவனுக்கு இது சரியா வந்து விடுகிறது. ஒரு நேரத்தில் அவன் மறந்து விட்டாலும் இன்னொரு நேரத்தில் என்ன செய்யறான்? கடவுளை நினைத்து அவன் அந்த தீமையில் இருந்து விலகுகிறான். திருக்குரானும் அப்படித்தான் சொல்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருக்குரானில் என்ன சொல்கிறான்? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். தொழுகை மானக்கேடான காரியங்களை விட்டும் தீமையான காரியங்களை விட்டும் மனிதனை தடுக்கிறது திருக்குரான் சொல்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தொழுகையே அவன் முறையாக அவன் தொழுது வருவானே ஆனால் அது என்ன செய்கிறது? அவனை தீமையான காரியங்களிலிருந்து விலக்கி வைக்கிறது.
தவறுகளில் இருந்தும் பாவங்களில் இருந்தும் அவனை விலக்குகிறது அந்த தொழுகை. இதற்காகத்தான் இஸ்லாம் ஒரு நாளைக்கு ஐவேளை மனிதன் கடவுளை நினைக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறது. பள்ளிவாசலிலே வந்து ஏன் தொழ சொல்கிறது? ஒரு மனிதன் அல்லாஹ்வை கடவுளை நினைக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கிருந்து கொண்டும் அவன் நினைத்து விட்டு போகலாம். குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்துதான் நினைக்கணுமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கே இருந்தாலும், எங்கே எந்த நேரத்தில் இருந்தாலும் அவன் கடவுளை நினைத்து விடலாம். ஆனால் இஸ்லாம் ஏன் இங்கு வர சொல்கிறது? அதில் ஒரு தத்துவம் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், மனிதர்கள் எல்லோரும் சமம், மனிதர்கள் எல்லோரும் சமம், மனிதர்கள் எல்லோரும் சகோதரர்கள், ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். அப்ப இந்த ஒற்றுமை, இந்த நேசவாசம், சகோதரத்துவம், சமத்துவம் இதெல்லாம் தழைக்க வேண்டும். மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் சக மனிதர்களை சகோதரர்களாகத்தான் பாவிக்க வேண்டும். சக மனிதர்களிடத்தில் வேறுபாடு காட்டக்கூடாது என்கின்ற நிலைமை சமுதாயத்தில் உருவாக்குவதற்காக ஒரு பயிற்சியாக பள்ளிவாசலுக்கு வர சொல்கிறார். மக்கள் என்ன செய்யறாங்க? பள்ளிவாசலுக்கு வந்து சஃப்ல நிற்கிறாங்க. எப்படி நிற்கிறாங்க? ஒரு பணக்காரன் ஒரு இடத்துல நிற்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு பக்கத்துல ஏழை நிற்பான், ஏழைக்கு பக்கத்துல பணக்காரன் நிற்பான். செல்வாக்கு மிக்கவன் சமுதாயத்தில் அவனுக்கு பக்கத்துல அந்த சஃப்ல செல்வாக்கு இல்லாதவன் நிற்பான். இப்படி ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருக்கு பக்கத்திலே நிப்பாட்டி எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த தொழுகையை நிறைவேற்றும் போது நாம் எல்லோரும் சமம், நமக்குள் எந்த வேறுபாடும் கிடையாது. நாம் என்னதான் செல்வத்தில் உயர்ந்தவராக இருந்தாலும், என்னதான் சமுதாயத்தில் அந்தஸ்து கூடினவராக இருந்தாலும் நமக்கிடையே எந்த வேறுபாடும் கிடையாது என்கின்ற உணர்வு ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும் என்பதற்காக பள்ளிவாசல்ல கொண்டு வந்து அனைத்து தரப்பு மக்களையும் கொண்டு வந்து நிப்பாட்டி இப்படி தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிறார். அதற்குத்தான் பள்ளிவாசலுக்கு வந்து நிற்க சொல்கிறார். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வ ஜஅல்னாக்கும் ஷுஊப வ கபாயில் லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர். மனிதர்களே, உங்களை நாம் ஒரே ஆண் பெண்ணில் இருந்து படைத்தோம்.
உங்களை பல்வேறு கிளைகளாகவும் கோத்தரங்களாகவும் ஆக்கினோம். எதற்கு? வேற்றுமை பாராட்டுவதற்கா? இல்லை. லிதஆரஃபு, ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்கு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனாலும் இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு யார் அஞ்சு பயந்து நடக்கிறாரோ அவர்தான். இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனும் நன்கு அறிந்தவனுமாக இருக்கிறார். இது சூரத்துல் ஹுஜராத் 49வது அத்தியாயத்துல 13வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை இதுதான். மனிதர்கள் எல்லோரும் சமம். மனிதர்கள் ஒவ்வொருவரும் பிறருக்கு சகோதரர்களாக இருப்பார்கள். ஏன்? அவர்களுடைய மூதாதையர் இரண்டு பேர் தான், ஒரு ஆண் ஒரு பெண், ஆதம் ஹவ்வா. அந்த ஆதம் ஹவ்வாவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான் எல்லா மனிதர்களும். எல்லா மனிதர்களுக்கும் இறைவன் யார்? ஒரே ஒரு இறைவன் தான். அந்த ஒரு இறைவனைத்தான் எல்லா மனிதர்களும் வணங்கி வழிபட வேண்டியிருக்கிறது. அப்ப எல்லோரும் அந்த ஒரு இறைவனுக்கு அடிமைகளாக இருக்கும் போது அந்த அடிமைகளுக்கு மத்தியில் எப்படி வேறுபாடு இருக்க முடியும்? எப்படி உயர்வுதாக ஏற்றத்தாழ்வு இருக்க முடியும்? எல்லோருமே ஒரு இறைவனுக்கு அடிமைகளாவர். பணக்காரன் என்று சொல்லப்படக்கூடியவன் அந்த அல்லாஹுவை தான் வணங்கி வழிபட இருக்கிறான். ஏழை என்று சொல்லப்படக்கூடியவன் அதே அல்லாஹுவை தான் வணங்கி வழிபட வேண்டியிருக்கிறான். இப்படி இருக்கும்போது அவ்விருவருக்கிடையே எப்படி வேற்றுமை இருக்க முடியும்? எப்படி உயர்வு தாழ்வு கற்பிக்க முடியும் என்று இஸ்லாம் என்ன செய்கிறது? மனிதர்களுக்கு போதிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய போதனையில ஒரு நாள் ஹஜ்ஜில, அவங்க இறுதி ஹஜ்ஜின் போது ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய தஷ்ரீக்குடைய நாட்கள், பெருநாளைக்கு அடுத்து வரக்கூடிய 11, 12, 13 ஆகிய அந்த நாட்கள், அந்த நாட்களுடைய மைய பகுதியிலே ஒரு உரையை நிகழ்த்துகிறார்கள். என்ன உரை? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அலா இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய இறைவன் ஒரே ஒருவன் தான். வைன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்களுடைய தந்தை ஒருவர் தான். அலா, இன்னும் அறிந்து கொள்ளுங்கள், லா ஃபதுல அரபியின் அலா ஆஜமியின், எந்த ஒரு அரபிக்கும் அரபி அல்லாதவர் மீது எந்த சிறப்பும் இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. வலா லி ஆஜமியின் அலா அரபியின், எந்த அரபி அல்லாதவருக்கும் அரபியின் மீது எந்த ஒரு சிறப்பும் இருக்க முடியாது. வலாலி அஹ்மர அலா அஸ்வத, எந்த ஒரு சிகப்பு நிறத்தவனுக்கும் கருப்பு நிறத்தவனை விட சிறப்பு இருக்க முடியாது. வலா அஸ்வத அலா அஹ்மர், எந்த ஒரு கருப்பு நிறத்தவருக்கும் சிகப்பு நிறத்தவரை விட எந்த ஒரு சிறப்பும் இருக்க முடியாது. இல்லா தக்வா, சிறப்பு ஒன்று ஒருவருக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது தக்குவாய் கொண்டுதான் இருக்க முடியும், இறை அச்சத்தை கொண்டுதான் இருக்க முடியும், அல்லாஹ்வுக்கு அஞ்சு பயந்து நடப்பதை கொண்டுதான் இருக்க முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உரையிலே எடுத்து சொல்கிறார்கள். முஸ்னத் அகமதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன பொருள்? இப்படி யாராவது அறிவிக்க முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மொழி அரபி மொழி, அரபி மொழிதான் சிறந்த மொழி என்று அவர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அந்த மக்கள் ஜாஹிலியத்தில் எங்கள் மொழிதான் சிறந்த மொழி அப்படின்னு சொல்லி இஸ்லாம் வருவதற்கு முன்னாலே அந்த மக்களிடத்துல அந்த மொழி வெறி இருந்தது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மொழிக்கும் எந்த மொழியை விட சிறப்பு கிடையாது என்று அறிவிக்கிறார்கள். இன்றைக்கு அறிவிக்க முடியுமா? தமிழ் மொழி பேசக்கூடிய தலைவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை செய்ய முடியுமா? அல்லது உருது மொழி பேசக்கூடிய தலைவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை செய்ய முடியுமா? அல்லது தெலுங்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்கள் மொழியை விட வேறு எந்த மொழிக்கும் சிறப்பு கிடையாது என்று சொல்வார்களே ஒழிய அவர்களுடைய மொழியை தாழ்த்தி பேச மாட்டார்கள். எங்கள் மொழி எந்த சிறப்பும் கிடையாது, நீங்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் பேசிக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்களா? நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அறிவிக்கிறார்கள். அப்ப இந்த ஒரு நிலையை, இந்த அடிப்படையை, இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இந்த அடிப்படைக்கு எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பங்கம் வந்து விடக்கூடாது. மக்கள் அந்த பயிற்சியோடு தான் சமுதாயத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பள்ளிவாசலுக்கு வர சொல்கிறது. இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்தாக வேண்டும். எல்லோரும் வர வேண்டும். பணக்காரன் வர வேண்டும், ஏழை வர வேண்டும், உயர்ந்தவன் வர வேண்டும், தாழ்ந்தவன் வர வேண்டும். நீங்கள் உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இது போன்ற நிலைகள் எல்லாம், இது போன்ற ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் உங்களை பிரிப்பதற்கு அல்ல, உங்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்கு அல்ல. எல்லோரும் ஒன்றுதான். இது அல்லாஹ் அவர் அவர்களுக்கு கொடுத்த ஒன்று. நீங்கள் விரும்பியா இதனை ஏற்றுக்கொண்டீர்கள்? இல்லை, அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறார். அல்லாஹ் உங்களை இந்த நிலையில் பிறக்க வைத்திருக்கிறார். யாரும் விரும்பியா அந்த தமிழ் மண்ணிலே பிறக்க வேண்டும் என்று விரும்பியா பிறக்கிறாங்க? இந்த தமிழ் மொழியை பேச வேண்டும் என்று விரும்பியா ஒருவர் பேசுறாங்க? இல்லையே.
அது அல்லாஹ்வுடைய சித்தம். அல்லாஹ் அப்படி நம்மை என்ன செய்திருக்கிறான்? ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே மொழியால், நிறத்தால் அல்லது பொருளாதாரத்தால் எந்த வகையிலும் மனிதர்களுக்கு மத்தியிலே வேற்றுமை பாராட்டக்கூடாது. அது இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிரானது என்பதற்காக இஸ்லாம் என்ன செய்கிறது? இதனை மக்கள், சமுதாயம் உணர வேண்டும், தங்களுக்கு மத்தியில இந்த அடிப்படையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு பயிற்சியாக இந்த தொழுகையை ஆக்கி தினமும் 5 நேரம் பள்ளிவாசலுக்கு வந்து இந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. ஆக இந்த வகையில தொழுகை ஒரு தனித்துவமான ஒரு வழிபாடு என்பதில் சந்தேகம் இருக்க முடியாது. மற்ற விஷயத்தை அடுத்த அமர்வுகளை நாம் சந்திப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹான.